யாழ்ப்பாணம் பிரவுன் வீதியை பிறப்பிடமாகவும் நோர்வே லோர்கோங் ஃபீஜுமாரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கதிரவேலு ரத்னம் அவர்கள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற செல்லப்பா சின்னத்தங்கச்சி தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்ற கதிரவேலு அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற திருநாவுக்கரசு நல்லம்மா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், பிரேம்குமார், ரவிக்குமார், ரெஜினா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கனிஷ்டா, சுரேஷ்குமார், ரமேஷ்குமார், ரஞ்சித்குமார், தினேஷ்குமார், கிறிஸ்டின், ஜாய்ஸ்குமார் ஆகியோரின் பெரியம்மாவும், ஜான்சி, ஷெரீனா, சுரேஷ்காந்தன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஷோபிகா, பரத், மானுகா, சாரங்கி, அபிராங்கி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.